மக்களை, நீங்கள் பார்த்துட்ருக்கிறது திருக்கழுக்குன்றத்தில் இருக்கும் வேதகிரீஸ்வரர் மலை. மொத்தம் ஆயிரத்தி அறநூறு படிக்கட்டுகள். ஐயனை தரிசிக்க படியேறி கொண்டிருக்கிறேன். நடக்கிற வயசாயிடுச்சு, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் ஐயனை பார்க்கணுன்ற அந்த குறிக்கோள் மட்டும் மனசு உள்ள இருக்குது. நன்றி. ஏறுற வழியில் இது ஒரு செங்குத்தான பகுதி. இந்த இறங்குற வழியுடைய பாதையும் இதே இடத்துல தான் முடியுது. சிவாய நம. இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாலாவது பெண்டு. இந்த மாதிரி மலைப்பகுதியில் ஏறும்போது ஒரு பாம்பு வடிவத்தில் ஏறினோம்னா அந்த குதிக்கால் வலிக்காது. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். கடைசி பெண்டை ஏறினதுக்கப்புறம் இங்கே தண்ணி குடிக்கிறதுக்கு உண்டான இடங்கள் இருக்குது. ஆமாம், எங்கே வந்தாலும் இந்த ஆஞ்சநேயர் நம்மளை வழிமறிப்பார். ஆமாம், நம்ம அரசாங்கம் மாதிரி நம்ம கையில் இருக்கிறது மொத்தமாக உருவிட்டு தான் சாமியை பார்க்க விடுவார். ம் ஆமாம், இது மேலே ஏறி ஒரு லெஃப்ட் எடுத்தால் சன்னிதானம் வந்துடும். இது பார்க்குறீங்கல்ல, மேலே அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். நம்ம ஜிஎஸ்டி வசூலிக்கிற அதிகாரிங்க மாதிரியே. ஆமாம், அந்த பயலுங்களெல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஓட்டி விடலாம், இவனுங்களை ஒன்றும் பண்ண முடியாது. வந்துட்டோம். கோயிலுடைய மேலே இருக்க நுழைவாயில்கிட்ட வந்துட்ருக்கோம். மேலேருந்து திருக்கழுக்குன்றத்துடைய அழகை ரசிக்கலாம். அப்பர் சுவாமி அருளிய தேவாரம் இங்கே பார்க்கலாம். வேதகிரீஸ்வரர் சுவாமியின் அஷ்டோத்திரம்.
வணக்கம் மக்களே, வேதகிரீஸ்வரர் மலையுடைய மேல் பகுதியிலிருந்து திருக்கழுக்குன்றத்தை பார்ப்போம். இப்போ மேலே நம்ம நின்றுருக்கிறது வேதகிரீஸ்வரர் மலை. அங்கே உள்ளே இருக்கிற வேதகிரீஸ்வரரை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது முழு திருக்கழுக்குன்றத்தையும் பார்க்கலாம். முன்னோர்கள்லாம் வேறு நம்மளை வேறு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்றாங்க. அப்படியே வாங்க இளைய மனுஷ பயலுங்களா, நீங்கள் மட்டும்தான் வெக்கேஷன் கோயில் குளம்னு போவீங்களா? உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள் ஃபேமிலியாக. சாமியை மேலே தரிசனம் பண்ணிவிட்டு இது இறங்குற வழி, இது இறங்குற வழி. ஏறும் வழியிலேயே இறங்கக்கூடாது, இறங்கிறதுக்குன்னு தனி வழி வச்சுருக்காங்க. இந்த வழியில் நீங்கள் இறங்கி வந்தீங்கன்னா ஒரு கோயிலை ஒரு சுற்று சுற்றின அந்த அனுபவம் கிடைக்கும். நீங்கள் அந்த இறங்குற பாதையில் தான் நீங்கள் வந்து இந்த வெள்ளை கருடன் அந்த உணவு அளிக்கிற இடம் இது. அதாவது ரொம்ப வருஷமாக வந்து பெருமாள் வந்து கருடன் வடிவில் இங்கே இருக்கிற வேதகிரீஸ்வரர் கோயிலுக்கு வந்து அந்த நைவேத்தியத்தை அவர் ஏற்றுக்கிறதா ஒரு ஐதீகம் உண்டு. இப்போ கொஞ்சம் வருஷமாக பறவைகள் வர்றதில்லைன்றதும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியறதில்ல. ஒரு பன்னெண்டு மணி அளவில் வந்தால் கருட சேவையை பார்க்குறதுக்கு நமக்கு பாக்கியம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த இறங்குற பகுதியில் தான் வந்து அருள்மிகு விஸ்வநாதர் ஆலயமாக இருக்குது. மேலே இருக்க வேதகிரீஸ்வரரை பார்த்து அவரை நம்ம கேமராக்குள்ளே கொண்டு வர முடியல. கீழே இருக்க விஸ்வநாதருடைய தரிசனம் கிடச்சிது. நடக்க முடியாதவர்கள் இதை பார்த்து வணங்கிக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்ப வருஷமாக ஒரு முனிவர் இங்கே தவம் இருந்து இங்கேருந்து அப்புறம் ஜீவசமாதி அடைஞ்சதாக சொல்கிறாங்க. அவருடைய அவர் உட்காந்து அமர்ந்து தவம் இருந்த அந்த குகைக்கு தான் போகிறோம். தயவுசெய்து இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது இந்த சாப்பிட்ட உணவுப் பொருட்கள், இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை தயவுசெய்து போடாதீங்க. வர பக்தர்களுக்கும் சிரமமாக இருக்குது. இதை நடத்துகிற கோயில் நிர்வாகத்துக்கும் வந்து கஷ்டமாக இருக்குது. நம சிவாய. சுப்பையா சுவாமிகள் அவர் கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்கள் தவம் இருந்து அவர் உயிர் பிரிந்த இடம் இது. திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் மலை மேலே தான் இருக்குது இந்த கோவில்.